நேயர்கள் அனைவருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கயல் எதிர்நீச்சலை பின்னுக்கு தள்ளிய சிங்கப்பெண்ணே தொடர். தமிழ் சின்னத்திரை தொடர்களில் அதிக டிஆர்பி பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளது சிங்கப்பெண்ணே தொடர். சன் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு 8 மணிக்கு சிங்கப்பெண்ணே தொடர் ஒளிபரப்பாகி வருகிறது. சிங்கப்பெண்ணே தொடரில் நடிகை மனிஷா மகேஷ் முதன்மை பாத்திரத்தில் நடிக்கிறார். அவருடன் அமல்ஜித் தர்சாக். சன் டிவியில் அக்டோபர் மாதம் துவங்கப்பட்ட சிங்கப்பெண்ணே சீரியல் இன்றுடன் 100 நாட்களை எட்டியுள்ளது. இதனை சீரியல் குழுவினர் ஒரு பக்கம் கொண்டாடி வர ரசிகர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். சன் டிவி தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பாகும் குறிப்பிட்ட தொடர்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஏகோபித்த வரவேற்பு கிடைத்து வருகிறது. அந்த வகையில் கடந்த அக்டோபர் மாதம் 9ஆம் திகதி முதல் சன் டிவியில் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகி வரும் தொடர் சிங்கப்பெண்ணே. பிரபாஸ் முத்தையா கதை எழுத இந்த சீரியலை தனுஷ் கிருஷ்ணா இயக்கி வருகிறார். பொன் இளங்கோ, ஆனந்த் வேன் ஆகியோர் இந்த சீரியலுக்கு டயலாக் எழுதி வருகின்றனர். இந்த தொடரை சன் டிவி மற்றும் மிராக்கல் மீடியா இணைந்து தயாரித்து வருகிறது. விறுவிறுப்பான கதைக்களத்தோடு ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியலில் மனிஷா மகேஷ் ஆனந்தி என்கிற கதாபாத்திரத்தில் ஹீரோயினாக நடித்து வருகிறார். அமல்ஜித் என்கிற கதாபாத்திரத்தில் ஹீரோவாக நடித்து வருகிறார். இரண்டாவது ஹீரோவாக தர்சன் கவுடா என்கிற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இவர்களை தவிர விஜே பவித்ரா, யோகலட்சுமி, ஜீவிதா, கர்சிதா, ஞானசம்பந்தம், ரமா, நிமோதா ரவி, அஞ்சு உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். இல்லத்தரசிகள் மட்டுமன்றி இளம் ரசிகர்களையும் அதிகம் கவர்ந்துள்ள இந்த தொடர் துவங்கிய ஒரே மாதத்திற்குள் டிஆர்பியில் டாப் 3வது இடத்தில் இடம் பிடித்தது. எதிர்நீச்சல், கயல் போன்ற சீரியல்களை டிஆர்பியில் பின்னுக்கு தள்ளிவிட்டு சிங்கப்பெண்ணே சீரியல் தான் முதல் இடத்தில் தக்க வைத்து கொண்டுள்ளது. இந்நிலையில் இந்த தொடர் வெற்றிகரமாக 100 நாட்களை எட்டியுள்ளது. இதனை சீரியல் குழுவினர் ஒரு பக்கம் கேக் வெட்டி கொண்டாடி வரும் நிலையில் மற்றொரு பக்கம் ரசிகர்களும் சிங்கப்பெண்ணே சீரியல் குழுவினருக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.